Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகாலை முதல் கடுமையான பனிமூட்டம் நிலவி வருவதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். அதிக அளவு பனியின் காரணமாக மின்சார ரயில்கள் தாமதமாக புறப்பட்டு செல்கின்றன. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபனிடம் கேட்கலாம். வணக்கம் பார்த்திபன், இதுகுறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. சென்னையில நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வராங்க. புறநகர் மின்சார ரயில்களும் தாமதமாக இயக்கப்பட்டு வருகிறது. தென்னிந்திய பகுதிகளில் இருந்து வடகிழக்கு பருவமழை விலகியதின் எதிரொலியாக chennai மற்றும் அதன் புறநகர் பகுதிகளான மாவட்டங்களிலும் இன்று கடும் பனிப்பொழிவானது நிலவி வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வட chennai, chennai எண்ணூர், காசிமேடு, கொருக்குப்பேட்டை, திருவொற்றியூர் கடந்து வரக்கூடிய மின்சார ரயில்கள், அதாவது அந்த பகுதிகளிலிருந்து chennai சென்ட்ரல் வரையும் வரக்கூடிய மின்சார ரயில்களும் தாமதமாக இடைவெளி விட்டு இயக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் பயணிகள்லாம் கடும் சிரமம் அடைந்திருக்கிறார்கள். இது மட்டுமின்றி சாலையில் முழுவதுமே கடும் பனிப்பொழிவானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக எதிர் திசையில் வரக்கூடிய வாகனங்கள் முகப்பு விளக்கு எரியவிட்டவாறு அதிக ஒளி எழுப்பியும் வருவதை நம்மால் காண முடிகிறது. தொடர்ந்து பனிப்பொழிவின் காரணமாக அருகில் இருக்கக்கூடிய மற்ற வாகனங்களும் தெரியாத அளவிற்கு கடந்த நாட்களை விட இன்று கடும் பனிப்பொழிவானது நிலவி வருகிறது. சாலையில ஒரு ஆட்கள் நடந்து வருவது கூட தெரியாத அளவிற்கு கூட தற்போது பனிமூட்டம் நிலவி வருவதால் பொதுமக்களும் வாகன ஓட்டியும் கடும் சிரமம் அடைந்திருக்கிறாங்க. குறிப்பாக செங்கல்பட்டிலிருந்து கடற்கரை வரையும் இயக்கப்படக்கூடிய மின்சார ரயில்களும் 7 முதல் 15 நிமிட இடைவெளியில தாமதமாக இயக்கப்படுகிறதாக கூறப்படுகிறது. அதே போல இந்த கும்மிடிப்பூண்டி, அரக்கோணம், திருவள்ளூர் மாவட்டத்துல தொடர்ந்து கடும் பனிப்பொழிவின் காரணமாக அதிவிரைவு ரயில்களும் தாமதமாக இயக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில chennai மாவட்டம் மட்டும் இல்லாமல் தற்போது திருவள்ளூர் மாவட்டங்களும் இருந்தாலும் சரி, இந்த கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பழவேற்காடு எல்லாம் பகுதிகள் முழுவதுமே கடல் தெரியாத அளவிற்கு கடும் பனிமூட்டம் நிலவி இருக்கிறது. இதனால் அதிகாலை மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடி செல்வாமல் கடும் சிரமம் அடைந்திருக்கிறாங்க. ஏனென்றால் படகு எந்த திசையை நோக்கி செல்வது கூட தெரியாமல் கடும் பனிப்பொழிவின் காரணமாக இந்த சிரமம் இருப்பதாக மீனவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த நாட்களை விட தற்போது chennai மட்டுமில்லாமல் chennai புறநகர் பகுதிகளிலும் கடும் பனிப்பொழிவு இன்று நிலவி வருகிறது. தற்போது வரை கடும் பனிமூட்டமாகவே காணப்பட்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது ஜனனி.
பார்த்திபன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.